Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நம்மை அலங்கரிப்பவர் அங்கீகரிப்பவர் கர்த்தர். ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி பதிமூணு ஏழு எட்டு வசனங்கள். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். ஆண்டவரின் விசேஷித்த அழைப்பை பெற்றவர்களே, தேவன் பட்சபாதமற்றவர். ஆனால் உலகம் பட்சபாதம் காட்டுகிறது. உள்ளவனை, உயர்ந்தவனை, செல்வாக்கு பெற்றவனை, அதிகாரம் உள்ளவனை கனம் பண்ணுகிறது. அவனுக்கு பார்த்து பயப்படுகிறது. இவர்கள்தாம் ஏதாவது செய்வார்கள் என்று நம்பி பின்னால் போகிறது. பல பல சமயங்களில் ஏமாற்றப்படுகிறது. இதை உலகம் ஏற்றுக்கொள்கிறது. ஆம், அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள் என்று. இந்த உள்ளவர்கள் நீதியையே புரட்டினாலும் உலகம் ஏற்றுக்கொள்கிறது. ஏழை எளியவர்கள் வாக்கு கொடுத்து தவறினால் தண்டிக்கிறது. வீட்டில் விசேஷம், பண்டிகை, நல்ல நாட்கள் என்றால் இந்த உலகம் இந்த உள்ளவர்களை வருந்தி அழைக்கிறார்கள். அவர்கள் வீட்டு முன் தவம் இருக்கிறார்கள். இந்த இல்லாதவர்கள் உறவாகவே இருந்தாலும் நிராகரிக்கப்படுகிறார்கள். இதை உலகம் சகஜம் என்கிறது. தேவனோ இந்த இல்லாதவர்களை, நிராகரிக்கப்பட்டவர்கள், அங்கீகாரம் இல்லாதவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்களின் மீதே நோக்கமாயிருக்கிறார். சங்கீதம் நாற்பது பதினேழு தாவீது இப்படி குறிப்பிடுகிறான், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். அல்லேலூயா. இது எனக்கு ரொம்ப பிடித்த வசனம். நான் நேசிப்பேன், இந்த வசனத்தை நேசிப்பேன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தை படியுங்கள். சவுலை ராஜாவாக்காதபடிக்கு தள்ளிவிட்டார் கர்த்தர். பெத்லகேமுக்கு போய் ஈசாயின் குமாரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன், நீ உன் தைல குப்பையை எடுத்துக்கொண்டு போ என்று சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு கட்டளை கொடுத்தார் கர்த்தர். சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயின் வீட்டிற்கு போனான். ஈசாய் தம் மகன்களை எல்லாம் வரிசையாக நிறுத்தினார். வாட்ட சாட்டமாக, தோரணையாக, ராஜாவுக்கு ஏற்ற உடல்வாகு கொண்டவர்களாக நின்றார்கள். ஒவ்வொருவராய் சாமுவேல் முன்னால் வந்து நிற்கும் போது கர்த்தர் இவன் அல்ல, இவன் அல்ல, இவனும் அல்ல என்று கர்த்தர் புறக்கணித்தார். மனுஷர் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். சாமுவேல் ஈசாயை பார்த்து, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்றார். இல்லை, இனி ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான் என்றார். அவனை வரவழைக்க சொன்னார். தாவீது வரவழைக்கப்பட்டான். கர்த்தர் இவன் தான் என்றார். சாமுவேல் அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினார். அந்நாள் முதற்கொண்ட கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். முழு குடும்பமே அவனை சட்டம் பண்ணவில்லை, அசட்டை பண்ணினார்கள். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அவனை கூப்பிடவே இல்லை.
அவர்கள் மத்தியில் அந்த அசட்டை பண்ணப்பட்டவன், நிராகரிக்கப்பட்டவன் உயர்த்தப்பட்டான், அங்கீகரிக்கப்பட்டான். இதுதான் கர்த்தருடைய செலெக்ஷன். நீங்கள் உங்கள் குடும்ப நபர்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில், வேலை பார்ப்போர் மத்தியில் நிச்சயமாய் உயர்த்தப்பட போகிறீர்கள். கர்த்தரின் செயலை இன்று புரிந்து கொள்ளுங்கள். என்னை யாரும் மதிக்க மாட்டார்கள், ஃபங்க்ஷன் என்றால் என் குடும்பத்தை கூப்பிடக்கூட மாட்டார்கள் என்றால் எனக்கு அந்த அளவுக்கு அந்தஸ்து இல்லை என்று நீங்களே நிராகரிப்பை ஏற்றுக்கொண்டீர்கள். உங்களை அழைத்தவர் இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார் கர்த்தர். உங்களை உயர்த்தி கர்த்தர் இப்படிப்பட்டவர்களை புறக்கணிப்பதில்லை, இவர்கள் மேல்தான் கண் என்று நிரூபிக்கப் போகிறார். யோசுவா மூணு ஏழை படியுங்கள். ஆம், அவர் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். லூக்கா பத்தொன்பது பத்து. உள்ளவனை, ஞானவான்களை, பலவான்களை எடுத்து மேலும் மேலும் உயர்த்தி காட்டுவதை காட்டிலும், பலவான்களை எடுத்து மேலும் மேலும் உயர்த்தி காட்டுவதை காட்டிலும் இல்லாதவர்களை, பைத்தியமானவர்களை, பலவீனமானவர்களை, அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை, புரிந்து கொள்ளாதவர்களை, கேணமாட்டு இருக்கிறவர்களை எடுத்து பலப்படுத்தி ஞானம் கொடுத்து திடப்படுத்தி அவர்களை வெட்கப்படுத்துகிறார் என்கிறது வேதம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டை படியுங்கள். இந்த அடிப்படையில் தான் நானெல்லாம் செலக்ட் ஆகியிருப்பேன் என்று நம்புகிறேன். பின்ன மார்க்கு போட்டு செலக்ட் பண்ணுகிறதா இருந்தால் என்னிடத்திலெல்லாம் ஒன்றுமில்லை. நீங்களும் நானும் பலவான் கையில் இருக்க அம்பு. இந்த அம்பு வெறுமனே தரையில் இருந்திருந்தால் ஒருவர் திரும்பி கூட பார்த்திருக்க மாட்டார்கள். கர்த்தரின் கையில் நாம் அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமாய் இருப்பதால் உலகம் நம்மை திரும்பி பார்க்கிறது, பார்க்க வைப்பார். இப்படி ஒன்றுமில்லாதவரை எடுத்து பிரித்து உருவாக்கி தமது கிருபையினால், ரட்சிப்பினால், ஞானத்தால் அலங்கரித்து உபயோகப்படுத்தி உலகிற்கு காட்டுகிறார். இயேசுவை பார்த்த பரிசேயர்கள், இவன் தச்சன் அல்லவா, இவனுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் நம்மோடு தானே இருக்கிறார்கள், இவனுக்கு எங்கே இருந்து இந்த ஞானமும் வல்லமை வந்தது என்றார்கள். அப்படி உங்களை பார்த்து சொல்லும் காலம் சமீபமாய் இருக்கிறது, நம்புங்கள். ஆம், நம் தகப்பன் ஒன்றுமில்லாதிருந்து உருவாக்குகிறவர். அப்பொழுதுதான் அவர் மகிமைப்படுவார். உங்களையும் என்னையும் உருவாக்கி உருவாக்கி உயர்த்தி தமது சித்தம் செய்ய உபயோகப்படுத்தி யாவருடைய கண்களில் நம்மை நோக்கி பார்க்க வைப்பார். அட இவங்களா, இவங்களை எனக்கு முதல்லயே தெரியுமே என்று சொல்வார். நாம் செய்ய வேண்டியது இப்போது கோணி குறுகி போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய கையில் இருக்கிறோம், அவரது அற அரவணைப்பில் இருக்கிறோம், பார்வையில் இருக்கிறோம், அவருடைய மக்கள் நாம், அவருடைய திட்டத்தில் இருக்கிறோம், அவருடைய சித்தத்தின் மையப்பகுதியில் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதை அடிக்கடி மறந்து விடுகிறதுனால்தான் சோர்ந்து போகிறோம். நாம் ராஜாக்கள், ராஜாத்திகள். இதற்கு தகுந்தாற் போல நமது விசுவாசம், பேச்சு, செயல்பாடு இருக்க வேண்டும். இன்று வேண்டுமானால் ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், நாளை பற்றி யாரும் நிர்ணயிக்க முடியாது.
கர்த்தர் நம்மை அவருடைய பிள்ளையாய் சுதந்திரமாய் அற்புத படைப்பாய் பார்க்கும்போது நான் ஒரு புழு, பூச்சி, செத்த, குப்பை என்று எண்ணெல்லாம் எண்ணக்கூடாது, பேசவும் கூடாது. இந்த எண்ணம் மாறும் வரை அவர் அமைதியாக காத்திருப்பார். ஆகாது என்று தள்ளின கல்லை உங்களையும் என்னையும் மூளைக்கு தலைக்கல்லாக வைத்தார். சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணை படியுங்கள். அவர் கீழாக்காமல் மேலாக்குவார், தலையாக்காமல் வாளா வாளாக்காமல் தலையாக்குவார். உங்களையும் என்னை நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களது அழைப்பு உயர்ந்தது, ரட்சிப்பு மேன்மையானது. நாங்கள் மேன்மைக்குரியவர் மக்கள். பலவான்களாக இருக்குவதை விரும்புவதை காட்டிலும் பலவானாகி உம்முடைய கையில் அம்பாக இருக்க விரும்புகிறோம். உயர்வு உம்மாலே வரும், உமது கரத்தில் இருக்கிறோம். உமது சித்தம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.